இன்னும் குழந்தை இல்லையா, இன்னும் குழந்தை இல்லையா, உங்களுக்கு எதாவது பிரச்சனையா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, இந்த எல்லா கேள்விகளாலையும் அவங்களுக்கே ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. அப்படி ஒரு கட்டத்தில் அவங்க ப்ரெக்னெண்ட்டும் ஆயிருக்காங்க. ஆனால் ஒரு ஏதோ ஒரு ஃபெலோப்பியன் டியூப்பில் அந்த கரு உருவானதால் அந்த குழந்தையும் மிஸ்கேரியேஜ் ஆயிடுது. அவங்க ரொம்ப ஆசாசையாக கட்டின வீட்டை விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருந்தால் ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி ஒரு வீடையும் பார்த்து அங்கே போய் குடியேறவும் செய்கிறாங்க. குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு ட்ரைசோமி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லி ஒரு குறைபாடு இருக்குது. அதாவது இந்த குறை குறைபாடு இருக்க ஒரு குழந்தை சரியான வளர்ச்சி இல்லாமல் ப்ரீமெச்சூராக இருந்துடலாம், இல்லைனா அது அந்த இன்னொரு குழந்தையோட வளர்ச்சியும் பாதிக்கும். வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே ஒரு குழந்தைய மட்டும் நீங்கள் டெர்மினேட் பண்ணிட்டீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்க அந்த இன்னொரு குழந்தைய காப்பாற்றிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோட்டத்தில் தான் அவங்க முதல்ல ப்ரெக்னென்ட் ஆகியிருந்தப்ப அபார்ட் ஆன அந்த குழந்தை, அதாவது நாற்பத்தஞ்சு நாள் சிசுவை அங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்க மனசு ஃபுல்லுமே ஒரு கில்ட், அதாவது குற்ற உணர்ச்சியில் தான் தினைக்கும் கடந்துக்கிட்டே இருக்காங்க. என்னோட குழந்தைய நானே கொன்னுட்டேனே. இல்லை டாக்டர், நான் ஒரு ஸ்கேனில் பார்க்கும்போது நல்லா இருக்க அந்த ஆண் பேபி வந்து பெண் குழந்தைய தன்னோட தொப்புள் கொடியால் இறுக்கி கொல்ற மாதிரி எனக்கு வந்து ஸ்கேனில் தெரிஞ்சுது. இது உங்களுக்கு பதில் சொல்கிற இடத்துல இருக்கவங்களோட மனநிலை என்ன, அவங்க தினைக்கும் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காக என்ன மாதிரியான மனநிலையெல்லாம் கோத்ரூ பண்ணுறாங்கன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அவங்களுக்குள்ளே எவ்வளோ வலி இருக்கும். உண்மையாகவே கல்யாணம் ஆகி குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க குழந்தை இல்லைன்னு என்ன மன உளைச்சலில் இருக்காங்கன்னு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த எல்லா உணர்வுகளையும் கலந்த மாதிரியான ஒரு கதை தான் இந்த கருவறை யுத்தம். இந்த கதை ஆரம்பிக்கும் போதே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஸ்டான்லியும் அவரோட ஒய்ஃபும் உட்காந்துக்கிட்டு எதிரில் டேபிளில் உட்காந்துருக்க ஒரு ப்ரெக்னென்ட் உமனையும் அவங்க ஹஸ்பண்டும் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அவர் அந்த ஒய்ஃபை ரொம்ப பார்த்து பார்த்து டேபிளில் உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் அழகாக கேர் பண்ணிக்கிறார். இதெல்லாம் பார்த்து இவங்க வந்து தன்னோட வாழ்க்கையில் நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே மண்டைக்குள்ளே வந்து ஓட்டி பார்க்குறாங்க. என்னென்னா இவங்க ரொம்ப வருஷமாக, அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டென் இயர்ஸாக ஒரு டிப்ரெஷன் போகிற அளவுக்கு அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கட்டத்தில் அவங்க ப்ரெக்னெண்ட்டும் ஆயிருக்காங்க. ஆனால் ஒரு ஏதோ ஒரு ஃபெலோப்பியன் டியூப்பில் அந்த கரு உருவானதால் அந்த குழந்தையும் மிஸ்கேரியேஜ் ஆயிடுது. இந்த இந்த ஒரு மனநிலையில் இருக்க ஒரு கப்புள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தர் எந்த வெறுப்புமே இருக்காது. ஆனால் இந்த சொசைட்டி அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் குழந்தை இல்லையா, இன்னும் குழந்தை இல்லையா, உங்களுக்கு எதாவது பிரச்சனையா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, இந்த எல்லா கேள்விகளாலையும் அவங்களுக்கே ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. இந்த எல்லா மனநிலையையும் கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்க இந்த கப்புளும் நம்பிக்கை இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டான்லி அவரோட ஒய்ஃப் கிட்ட ஐவிஎஃப்னு ஒரு முறை இருக்குது, அது மூலமாக நம்மளால் குழந்தை பெற்றுக்க முடியும்னு சொல்லி அவங்கள எப்படியோ தேத்தி அந்த அந்த மாதிரி ஒரு மெத்தடில் குழந்தை பெற்றுக்கவும் ஒத்துக்க வைக்கிறாரு. இதுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் அந்த மெத்தடை கண்டினியூ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் அப்பையும் ஒரு ஒரு டைம் அந்த ப்ரொசீஜர் பண்ணும்போதும் அவ்வளோ பண செலவு அவங்களுக்கு ஆயிட்டிருக்கு. ஆனால் அவங்களுக்கு தேவை, அவங்களோட எண்ணமே ஒரு குழந்தை வேணுங்கிறதால எல்லா விஷயத்தையும் தாங்கிக்கிட்டு அவங்க எவ்வளோ பணம்னாலும் செலவு பண்ணி எப்படியாவது வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆயிரணும்னு சொல்லி கணவனும் மனைவியும் ரொம்ப முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஆசை ஆசையாக கட்டின வீட்டை விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருந்தால் ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி ஒரு வீடையும் பார்த்து அங்கே போய் குடியேறவும் செய்கிறாங்க. இதுலேயே அவங்களுக்கு வந்து தெரியுது, நம்ம நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது அவங்களுக்கு குழந்தைங்கிற விஷயத்தை எவ்வளோ பெருசாக அவங்க வந்து எதிர்பார்த்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லி. இப்போது இந்த ஒரு நாலு மாதம் ஸ்கேன் கழித்து அடுத்த ஒரு ஸ்கேன் பண்ணுறாங்க. அந்த ஸ்கேனில் தான் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியான விஷயமே காத்துட்ருக்கு. என்னன்னா, அவங்களோட ரெட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு ட்ரைசோமி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லி ஒரு குறைபாடு இருக்குது. அதாவது இந்த குறை குறைபாடு இருக்க ஒரு குழந்தை சரியான வளர்ச்சி இல்லாமல் ப்ரீமெச்சூராக இருந்துடலாம், இல்லைனா அது அந்த இன்னொரு குழந்தையோட வளர்ச்சியும் பாதிக்கும், இல்லைனா இந்த குழந்தை பிறந்தாலுமே அதுக்கு மைண்ட் அளவுலேயோ இல்லை உடல் அளவுலேயோ ஏதாவது ஒரு குறைபாடு கண்டிப்பாக இருக்கும் இப்படிலாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்களோட பல நாள் கனவே அவங்களோட குழந்தை தான். இந்த இப்படி ஒரு சோகமான விஷயம் இவங்க கிட்ட சொன்னாலும் இவங்களுக்கு ஆறுதலாக முடிஞ்ச ஒரே ஒரு பதில் டாக்டர்ஸ் கிட்ட இருந்து என்னன்னா, இன்னொரு குழந்தை ஹெல்த்தியாக இருக்குது, அந்த குழந்தைய நீங்கள் காப்பாற்றணுன்னா ஒரு குழந்தைய நீங்கள் டெர்மினேட் பண்ணிடலாம், வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே ஒரு குழந்தைய மட்டும் நீங்கள் டெர்மினேட் பண்ணிட்டீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்க அந்த இன்னொரு குழந்தைய காப்பாற்றிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது தன்னோட ஒரு குழந்தையோட நிலமை மோசமாக இருக்குன்னு நினச்சி கவலைப்படுறதா, இல்லை ஒரு இன்னொரு குழந்தை ஹெல்த்தியாக இருக்குது அட்லீஸ்ட் அதையாவது காப்பாற்றலான்னு ஒரு முடிவு எடுக்கலாமான்னு தெரியாத அளவுக்கு அவங்க ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான ஒரு டிஃப் டிப்ரெஷனுக்கே போயிடுறாங்க. யாராலையுமே இந்த மொமெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியாது இல்லையா? வீட்டுக்கு போய் முடிவு பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பிடுறாங்க. ஸ்டான்லி என்ன இருந்தாலும் வந்து கொஞ்சம் மனதை தேத்திக்கிட்டு அட்லீஸ்ட் நம்ம ஒரு குழந்தையாவது நம்ம காப்பாற்றணும்னு நினச்சி அவர் ஒய்ஃபை வந்து சமாதானப்படுத்தலாம்னு நினைக்கிறார். ஆனால் அவங்கக்கிட்ட போய் பேசுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புன உடனே நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க இப்போ ரெண்டடாக இருக்க வீட்டை விட்டுட்டு ஆசைப்பட்டு கட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு போகணுன்னு அந்த பொண்ணுக்கு மனசில் ஏதோ தோணியிருக்கு. கிளம்பி அங்கே போனோடனே நேராக தோட்டத்துக்கு போகிறாங்க. தோட்டத்தில் தான் அவங்க முதல்ல ப்ரெக்னென்ட் ஆகியிருந்தப்ப அபார்ட் ஆன அந்த குழந்தை, அதாவது நாற்பத்தஞ்சு நாள் சிசுவை அங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது என்னதான் ஒரு சின்ன கருவாக இருந்தாலும் குட்டியாக தலை அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு ஒரு பெண் சிசுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால இப்போ இந்த ப்ரெக்னென்ட்டில் ஒரு கரு வந்து ப்ராப்பராக வளரலன்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் ஒரு பெண் சிசுன்னு தவறுதலாக டாக்டர்ஸ் அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒரு தேவதையை தான் நான் இழந்துட்டேன், இன்னொரு தேவதையோட நிலைமையும் இப்படி தான் ஆகணுமான்னு சொல்லி அங்கே பயங்கரமாக அவங்க ஒரு மாதிரி தன்னோட நிலையே மறந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுலேருந்தே நம்ம வந்து ஒரு தாய் வந்து தன்னோட குழந்தைக்காக எவ்வளோ ஏங்கியிருக்கா, அதை இழக்க போகிறோம், ஆல்ரெடி ஒன்று இழந்துட்டோன்ற வழியெல்லாம் எவ்வளோ அவங்க உணர்ச்சி பூர்வமாக வெளிக்காட்டுறாங்கன்றது இந்த இந்த உணர்வை வெளிப்படுத்தின அந்த எழுத்துலேருந்தே நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும் இல்லையா? ஸ்டான்லி போய் பேசுகிறாரு. அவங்க ஒய்ஃபும் சரி ஒரு குழந்தையாவது நம்ம காப்பாற்றணும்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் என்ன தான் அவங்க அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டமே நடந்துகிட்ருக்கு. தன்னோட ஹெல்த்தி பேபியாவது காப்பாற்றி தான் ஆகணுங்கிறதால அந்த ப்ரொசீஜருக்கு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த ப்ரொசீஜர் டேவும் வந்துடுது. ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ப்ரொசீஜரை எடுத்துக்கிற வரைக்கும் அவங்க மனசுக்குள்ளே அவ்வளோ குழப்பங்கள் போயிட்டு தான் இருக்குது. ஒரு வேளை எனக்கு ஒரு குழந்தை தான் உருவாகி அந்த ஒரு குழந்தைக்கு இந்த சிண்ட்ரோம் இருந்திருந்தால் நான் பரவாயில்லன்னு ஏற்றுக்கிட்டு நான் டெலிவரி வரைக்கும் வெயிட் பண்ணியிருப்பேன் தானே அப்படின்னு சொல்லி நிறைய மனக்குழப்பங்கள் இவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அவங்களும் ஒரு கட்டத்தில் மயக்க மருந்து கொடுத்தோடனே அவங்க மயங்கிடுறாங்க. ப்ரொசீஜர்ஸும் முடிஞ்சிருது. ப்ரொசீஜர் முடிஞ்சு வீட்டுக்கு போய் இன்னொரு குழந்தைய ஹெல்த்தியாக பெற்றெடுக்கிற டேட் வர்ற வரைக்கும் அவங்க மனசு ஃபுல்லுமே ஒரு கில்ட், அதாவது குற்ற உணர்ச்சியில் தான் தினைக்கும் கடந்துக்கிட்டே இருக்காங்க. என்னோட குழந்தைய நானே கொன்னுட்டேனே, என்னோட ம இந்த ஒரு குழந்தைய வந்து ஒன்றே ஒன்று உருவாகி இருந்தால் அதை ஏற்றுக்காமல் போயிருப்பானா அப்படின்னு சொல்லி தினைக்கும் அவங்களுக்குள்ளே கேள்விகள் வந்து வந்து அடுத்த ஃபியூ மந்த்ஸ் அவங்க டெலிவரி வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான மனநிலையே இல்லாமல் போயிடுச்சு. குற்ற உணர்ச்சி, அம்மா அம்மாவாக இருந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு ஒரு வருத்தம், கோவம், தனக்கே ஒரு கோவம், மன உளைச்சல்னு சொல்லி அவங்க ஒரு ஹாப்பியான ப்ரெக்னென்சி டேஸே அவங்க வந்து ஃபீல் பண்ணலை. முழுக்க முழுக்க ரொம்ப வருத்தமாக தான் அவங்களுக்கு இருந்துச்சு. ஓ கடைசியாக அவங்களுக்கான டெலிவரி டேட்டும் வந்துச்சு. ஹாஸ்பிட்டல்லையும் போய் அட்மிட் ஆயிடுறாங்க. அப்படி அட்மிட் ஆகி அவங்களுக்கு அவங்களோட மன் மென்டல் ப்ரெஷராலேயா என்னன்னு தெரியல, அவங்களோட டெலிவரியுமே ரொம்ப கிரிட்டிக்கலாக ஆயிடுது. டாக்டர்ஸ் எல்லாம் ஒரே பரபரப்பாக இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது டாக்டர்ஸ்லாம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இவங்களுக்கு வந்து இப்போ டெலிவரி ஸ்டார்ட் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இவங்களையும் வந்து சர்ஜரி ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது இங்கே டாக்டர்ஸ்குள்ளே பேசிக்கிற விஷயந்தான் இந்த கதையோட முக்கியமான ஃபிக்ஷனல் பார்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்ம ரைட்டரோட கற்பனையால் இதை வந்து முடிச்சிருப்பார் இந்த கதையை. ஏன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். டாக்டர்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க, ஏன்னா என்ன கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எந்த குழந்தைய அதோட வளர்ச்சி சரியில்லைன்னு டெர்மினேட் பண்ணாங்களோ அந்த குழந்தை தான் கருவில் தங்கியிருக்கு. எது ஹெல்த்தியான பேபியாக இருந்ததோ அது டெர்மினேட் ஆயிருக்கு. இதை பார்த்த உடனே டாக்டர்ஸ்க்கெலாம் பயங்கரமான ஷாக்கு, அது எப்படி நடந்திருக்கும்? அப்போது எந்த அளவுக்கு ஒருவேளை இந்த உடம்பு சரியில்லாமல் இருந்த அந்த சிண்ட்ரோம் இருந்த பேபி வந்து எவ்வளோ will power இல்லை சர்வை பண்ணணுங்கிற எவ்வளோவான ஒரு பவர் அதுக்கு இருந்திருந்தால் ஹெல்த்தியான பேபியை கொன்னுட்டு இது கருவில் சர்வை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள யோசனை. அப்போது ஒரு பெரிய டாக்டர், அதாவது ஒரு சீஃப் டாக்டர் வந்து உமாங்கிற ஒரு நார்மல் டாக்டர் கிட்ட வந்து பேசுகிறாங்க.
நீ வந்துட்டு ஏன் நீ என்கிட்ட வந்து இன்னொரு பேபியை ஆஃப்டர் டெர்மினேஷனும் கருவில் வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு நீ ஏன் கவனிக்காமல் விட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த லேடி டாக்டர் சொல்கிறாங்க, இல்லை டாக்டர், நான் ஒரு ஸ்கேனில் பார்க்கும்போது நல்லா இருக்க அந்த ஆண் பேபி வந்து பெண் குழந்தைய தன்னோட தொப்புள் கொடியால் இறுக்கி கொல்ற மாதிரி எனக்கு வந்து ஸ்கேனில் தெரிஞ்சுது, இதை பார்த்தோன்னே நானே மிரண்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த டாக்டர் சொல்வார், தன்னோட தாயோட உறவில் இருக்கிறது கனெக்ஷனாக இருக்கிறது தான் தொப்புள் கொடி. அந்த தாய் என்ன எண்ண ஓட்டத்தில் இருக்காங்களோ அவங்களோட மனநிலை என்னவோ அதுதான் அந்த குழந்தைய பாதிச்சிருக்கும். அதனால தான் நல்ல பாட்டு கேளுங்க, நல்ல விஷயங்களை பாருங்கள், உங்கள் ப்ரெக்னென்சி அப்போ தான் நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவான ஃபீல் கிடைக்கும்னு நம்ம ஏன் சொல்கிறோம். அதனால் இந்த அம்மாவும் ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்ததால தான் வயிற்றுக்குள்ளே இருக்க இந்த குழந்தைக்கும் அது ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு போல், உங்கள் ஸ்கேனும் அப்படி உங்களுக்கு தெரியறதுக்கு அதுதான் ரீசனாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆனாலுமே அங்கே இருக்க அத்தனை டாக்டர்ஸுமே சயின்டிஃபிக்கலாக இதை நம்மளால் எப்படி ஏற்றுக்க முடியும்னே தெரியல, தன்னோட இன்னொரு ஆரோக்கியமான குழந்தைய கொன்னுட்டு இது மட்டும் சர்வைவ் ஆகிருக்குன்னா அப்போ வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே இவ்வளோ பண்ணியிருக்குன்னா வெளியில் வந்து இந்த குழந்தை என்ன பண்ண போதோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷனோட இந்த கதை முடியுதுங்க. இப்போ புரியுதா நான் ஏன் இது ரொம்ப ஃபிக்ஷனல்னு சொன்னேன்? ஏன்னா இயற்கைக்கு மாறான சயின்டிஃபிக்கலான கற்பனைகளோட தான் இந்த கதை இருக்குது. இந்த சொசைட்டி ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற ப்ரெஷர் வந்து ஒரு தாயோட கருவறையில் இருக்க குழந்தைய கூட எப்படி பாதிக்குதுங்கிறத இந்த கருவறை யுத்தத்தின் மூலமாக ரைட்டர் நமக்கு ரொம்ப உணர்வுபூர்வமாக தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த கதை உங்கள் எல்லாரோட மனசையும் போய் தொட்டிருக்கும்னு நம்புகிறேன். இந்த புக்கில் இருக்க அடுத்த கதையோட சீக்கிரம் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.